ஹரஹர sankara ஜெய ஜெய sankara. Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் நமஸ்காரம். என்னது, முப்பது வருஷமா பெரியவா கடைப்பிடிச்சின்னு வந்துட்டு இருந்த காஷ்ட மௌனத்தை தன் பக்தர் ஒருத்தருக்காக மாத்தின்ட்டாளே, என்ன ஆச்சரியம்! அப்ப அவர் எப்பேற்பட்ட பக்தர்! என்ன ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தெரியுமா? சரி, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லிங்க்கு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. பா, அந்த சம்பவத்தை நினச்சா சிலிர்த்து போகிறது. ஒரு தரம் திருவாடனை அப்படின்ற ஊர்லேருந்து பக்தர்கள் கூட்டம் பெரியவாளை தரிசிக்க வந்திருந்தா. பெரியவா அன்னைக்கு காஷ்ட மௌனம் இருந்தா. அதாவது ஒரு சின்ன சப்தம் கூட எழுப்பாம முழுமையாக மௌனத்தில் இருக்கிறது. வருஷத்தில் ஒரு நாள் பெரியவா இந்த மாதிரி காஷ்ட மௌனம் இருக்கிறது வழக்கம். முப்பது வருஷத்துக்கும் மேலாக பெரியவா அந்த பழக்கத்தை வச்சுட்டு இருந்தா. அந்த மாதிரி பெரியவா காஷ்ட மௌனம் இருக்கும்போது அப்போ பாரத பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையார் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தா. பிரதமரே வந்திருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு பெரியவா தன்னோட மௌன விரதத்தை விட்டு கொடுக்கவே இல்லை. அன்னைக்கு திருவாடனை ஊர்லேருந்து வந்திருந்த பக்தர்கள் கூட்டத்தில் சங்கரன் அப்படின்றவரும் இருந்தார். அவர் பிரிட்டிஷ் ஆட்சியில் தேச விடுதலைக்காக போராடி ஆங்கிலேயர்கள் கிட்ட தடியடிப்பட்டு ரெண்டு கண் பார்வையும் போயிடுத்து. மடத்து சிப்பந்தி ஒருத்தர் வந்திருந்த பக்தர் எல்லாரையும் பெரியவாளுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சுட்டு இருந்தார். பெரியவாளும் மௌனமாகவே ஆசி வழங்கிட்டு இருந்தா. இந்த சங்கரனோட முறையும் வந்தது. பக்கத்தில் இருக்கிற சிப்பந்தி அதே மாதிரி பெரியவாளுக்கு அறிமுகம் பண்ணுறதுக்காக ஆரம்பிச்சா. ஆனால் சங்கரனை பெரியவாளுக்கு ஏற்கனவே தெரியும். சங்கரனை பார்த்ததும் பெரியவா உரத்த குரல்ல, என்ன sankara, எப்படி இருக்க, சௌக்கியமா? உன் மனைவியும் குழந்தைங்களும் நன்னா இருக்காளா? இன்னும் கூட உன்னால் முடிஞ்ச வரைக்கும் தேச தொண்டு செஞ்சுட்டு இருக்க போல் இருக்கே அப்படின்னு கேட்டுண்டே ஆசீர்வாதம் பண்ணாராம். சங்கரனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பரம சந்தோஷம். அதே நேரத்தில் மடத்தில் இருந்தவாளுக்கெல்லாம் மற்றவாளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். முப்பது வருஷமா பெரியவா கடைப்பிடிச்சின்னு வந்து வந்துட்டு இருந்த இந்த மௌன விரதத்தை எப்படி கைவிட்டாரு, எப்படி மாத்திண்டாரு, பெரியவா எப்படி பேசினா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம்.
எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா. எல்லாரும் போனப்புறம் சிப்பந்திகள் தயங்கி தயங்கி பெரியவா கிட்ட வந்தா. பெரியவா, எதுக்காக இன்னைக்கு மௌன விரதத்தை கைவிட்டேல்? திடீர்னு எதுக்கு பேசினேல்? எல்லாருக்கும் மௌனமா ஆசி வழங்கினாப்புலவே அந்த சங்கரனுக்கும் ஆசி வழங்கியிருக்கலாமே, இவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்டாளாம். பெரியவா அதுக்கு சிரிச்சுண்டே, எல்லாரையும் போல சங்கரனை நடத்தக்கூடாது, இவனுக்கு பாவம் கண்ணு தெரியாது, என்னை பார்த்து ஆசி வாங்கணும்னு அவ்வளவு தூரத்துலேருந்து வந்திருக்கான், அவனால் என்னை பார்க்க முடியாது, நானும் மௌனமாக ஆசீர்வாதம் பண்ணினேன்னா அது அவனுக்கு போய் சேராது, நான் அவனை பார்த்தேனா ஆசீர்வாதம் பண்ணேனான்னு அவனுக்கு தெரியாது, மனசுக்கு குறையா இருந்திருக்கும், அவனுக்கு வருத்தப்படுவான். இந்த தேசத்துக்காக தன் கண்களையே தானம் செஞ்சவன் அவன், அவனுக்காக நான் என் ஆச்சாரியத்தை விட்டு கொடுக்கறது ஒன்றும் குடிமூழ்கி போயிடாது, அதனால எதுவும் குறைஞ்சிடாது. அவனோட தியாகத்துக்கு முன்னாடி என்னோட ஆச்சாரம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாலாம் பெரியவா. பெரியவா வெறும் சாஸ்திர சம்பிரதாயங்களை மட்டும் வரட்டு புடிவாதமாக பிடிச்சின்னு இருக்கவா இல்லை, அதுக்கும் மேலே மனிதாபிமானத்தை மனித நேயத்தை ரொம்பவே நேசிச்சவா, அதை கடைபிடிச்சவா. இந்த விஷயத்துல மத் மற்றவாளுக்கு தானே ஒரு வழிகாட்டியாகவும் இருந்திருக்கா பெரியவா. இதை விட வேற என்ன வேணும்? ஹரஹர sankara ஜெய ஜெய sankara.